ஹலோ சொல்லுங்க சார் சார் எஸ் மேடம் எக்ஸ்கியூஸ் மீ பாஸ் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ப்ரொஃபஷனல் எப்போவும் தேவைப்படுறாங்கன்னா அது யாரெல்லாம் இருப்பாங்க டாக்டர் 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 கேபிள் டிவி ஆப்ரேட்டர் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறவங்க கார் மெக்கானிக்கர் டாக்டர் பைக் சர்வீஸ்மேன் பேங்க் மேனேஜர் லாண்ட்ரி மேன் லாயர் ஆட்டோ டிரைவர் போலீஸ் காலேஜ் ப்ரொஃபசர் கம்ப்யூட்டர் சர்வீஸ் மேன் அட்வொகேட் லேப்டாப் சர்வீஸ் மேன் ஜிம் ட்ரெய்னர் சிவில் இன்ஜினியர் இன்ஜினியர் இந்த ஜூஸ் குடுக்கிறான் வேற யாராவது ஒரு உழைப்பாளி உங்க வாழ்க்கையில தேவைப்படுறாங்களா உங்கள் லைஃப்பில் தினமும் தேவைப்படுற ஒரு ப்ரொஃபஷன பத்தி இதுவரைக்கும் யோசிச்சுருக்கீங்களா நீங்கள் உயிர் வாழ எங்கேயோ ஒரு மூலையில் தினமும் உழைச்சிட்ருக்கோம் அந்த ப்ரொஃபஷனலை பற்றி எப்போயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா லைஃப்பில் எப்பாவது ஒரு முறை டாக்டர் தேவைப்படலாம் எப்பாவது ஒரு முறை இன்ஜினியர் தேவைப்படலாம் எப்பாவது ஒரு முறை லாயர் தேவைப்படலாம் தேவைப்படாமே போகலாம் ஆனால் தினம் தினம் மூணு வேலையும் நீங்க சாப்பிட்ற சாப்பாடு அதை உருவாக்குற விவசாயி உங்க வாழ்நாள் முழுக்க தேவைப்படுறார் விவசாயிங்க ஆமா விவசாயிங்க இல்லை அன்றாட வாழ்வில் நாம் உணவருந்த எங்கேயோ ஒரு மூலையில் உழைத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு விவசாயியையும் இத்தை திருநாளில் நினைவு அனைவருக்கும் புழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்